மாரி சூர்யா ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. எங்களுக்கு ஸ்ரீஜா மேல நடவடிக்கையில சந்தேகமா இருக்கு, என்னதான் நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் யோசனை பண்றாங்க, இதை யாருக்கிட்டே சொல்லாதீங்க அப்படின்னு ஸ்ரீஜா சொன்னாங்களா, அதை நினைச்சு பாக்குறாங்க. இருந்தாலும் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி அவகிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, அவ உண்மையாவே கர்ப்பமா இல்ல, கர்ப்பமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறா அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அப்படியே பிளாஷ்பேக்கு போகுது. நடந்த விஷயத்தை எல்லாம் டாக்டர் வந்து ஒண்ணு விடாம நம்ம சூர்யா கிட்டயும் மாரிக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அவங்க சொன்னதை ஆக்சுவலா நான் கேட்டிருக்க கூடாது, ஒரு டாக்டரா நான் கேட்டிருக்க கூடாது, ஆனா நானும் ஒரு பொண்ணு தானே, அவங்க சொன்னதை நான் ஏத்துக்கவே இல்லை, அவங்க கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, எப்படியாச்சும் அவங்க வீட்டுல சமாதானப்படுத்தி இதை சொல்லிடுறேன், அது வரைக்கும் நீங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஸ்ரீஜா இது வரைக்கும் வீட்டுல விஷயமே சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு மாறி சொல்றாங்க, நாங்க வந்ததோ எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு மாரி சூர்யா ரெண்டு பேருமே சொல்றாங்க. இதை கேட்டு டாக்டர் சொல்றாங்க, எப்படிங்க இந்த விஷயத்தை எப்படி எத்தனை நாளைக்கு இன்னும் கொண்டு போக முடியும் தெரியலையே அப்படிங்கிறாங்க. நீங்க வந்து ஸ்ரீஜா கிட்ட எங்க கிட்ட சொன்னதை காமிச்சிக்க வேணாம் டாக்டர், நாங்களும் காமிச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்துடுறாங்க சூர்யா மாரி ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் நடந்து வந்துகிட்டே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் சார் ஏன் இப்போ ஸ்ரீஜா இப்படி பண்ணான்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போதே சூர்யா சொல்றாரு, அந்த ஆரம்பத்துல பொய் சொன்னாலா அதை மறைக்கிறதுக்காக இதை செஞ்சாலா இல்ல வேற ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்கான்னு தெரியல. ஹஸ்பண்ட் சார் நீங்க சொல்றதும் கூட கரெக்ட் தான், அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா இப்போ நம்ம காலனில இருக்க ஸ்ரீஜாவோட குழந்தையவே வாங்கணும்னு நினைச்சிருக்க, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் பாத்துக்கலாம் மாரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராரு சூர்யா. அடுத்தது அந்த காலனில இருக்க ஸ்ரீஜாவை காமிக்கிறாங்க. பயங்கர பதட்டத்துல இருக்காங்க. மாறி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்தோடனே மாறி வந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. அதை கேட்டோடனே பேசாம நான் பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எதுக்குங்க பணத்தை கொடுக்கணும், நம்ம கிட்ட பணம் இருக்கு, நம்மளை பத்தி டீடைல்ஸ் யாருக்குமே தெரியாது, நம்ம ஊரை விட்டு ஓடி போயிடலாம், அதே மாதிரி குழந்தையும் நம்மளே வளர்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்றாங்க. யோசனை பண்றாரு அவங்க ஹஸ்பண்டும். சரி நீ சொல்றதும் கரெக்ட் தான், உடனே நம்ம போக வேண்டாம், ஒரு 2-3 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் போகலாம், இல்லாட்டி சந்தேகம் வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததே மரியாவை காமிக்கிறாங்க. அந்த தீ புடிச்சு அவங்க தப்பிச்சு வந்தாங்க பாத்தீங்களா, அதை நினைச்சு பார்த்துட்டு இருக்கும் போது சுஜாதா வந்து துர்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அத்தை அப்படின்னு கேக்குறாங்க. கொஞ்சம் உள்ள வரையா, ஒரு பக்கம் போகணும் அப்படிங்கிறாங்க. எங்க அத்தை அப்படிங்கிறாங்க. வா சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா எங்க கூட்டிட்டு போறாங்கன்னா சுஜாதா பார்வதியோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்க வார்ட்ரோப்பை ஓபன் பண்ணி காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இவங்க துர்காங்கிற கேரக்டர்ல மரியா இருக்கிறதுனால நம்ம துர்கானே சொல்லலாம். துர்கா வந்து கேக்குறாங்க, ஆமா என்னத்த இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏஜ்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான ட்ரெஸ் ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே சுஜாதா சொல்றாங்க, நீ காணாம போனதுல இருந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வருஷமும் உனக்கு ட்ரெஸ் நகை எல்லாமே வாங்கி வைப்பாங்க, இது எல்லாமே வந்து பொருட்கள் இல்ல, உன் மேல இருக்கிற அன்பு அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு துர்கா போய் பார்வதி கிட்ட சொல்றாங்க, என் மேல இவ்வளவு உங்களுக்கு பாசமாமா, அடுத்த ஜென்மம் ஆனாலும் சரி உங்களுக்கு தான் நான் பொண்ணா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வதியை கட்டி புடிச்சுக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா மரியா மைண்ட் வாய்ஸ் சொல்லிட்டு இருக்கா அவங்களுக்கு, உன் மக மாரிதாங்கிற விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே உன் மகளை கொல்லணும், என் அக்காவை கொன்ன அந்த மாரியை நான் கொல்லணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம மாரியை காமிக்கிறாங்க.
மாரி அப்பதாங்க வர்றாங்க. என்ன வீட்டுல ஒருத்தரையும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஜெகதீஷ் வீட்டுக்கு வந்திருக்காங்க மாரி. மாமா மாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க மாரி. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. பார்வதி சொல்றாங்க, மாரி சத்தம் கேக்குது. ஆமா அண்ணி, மாரி சத்தம் தான் அண்ணி கேக்குது, வாங்க வாங்க போய் என்னன்னு கேட்கலாம். துர்கா நீயும் கதவை மூடிட்டு கொஞ்சம் வரையாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க ரெண்டு பேரும். அப்போ வந்து துர்கா அங்க போகாம அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வராங்க, எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா ஸ்ரீஜா எங்க அப்படின்னு மாரி கேக்குறாங்க. அதுக்கு ஹாசினி சொல்றாங்க, எங்க ஸ்ரீஜா பிரெக்னண்டா இருக்கிறது ரூமை விட்டே வெளியே வருதுல, ரூம்லயே இருக்க சொல்லி அத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே மரியா கேட்டுட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே சார் நான் போய் பாத்துக்கிறேன் ஸ்ரீஜா வந்துட்டு மாடி ஏறி போயிட்டு இருக்காங்க மாரி. அப்ப வந்து எதுக்கு இந்த மாரி வந்திருக்கா ஸ்ரீஜாவை பாக்குறதுக்கு, ஏதோ ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மரியா. அப்போ ஸ்ரீஜாவை காமிக்கிறாங்க. ஐயோ இந்த அத்தை வேற நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு ஆப்பிளவா கொடுத்து உயிரை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கதவை தட்டுற சவுண்டு கேக்குது. யாருன்னு திறந்து பாக்குறாங்க. பார்த்தா மாரி. மாரி உள்ள வந்துட்டு கதவை சாத்திட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு அப்படிங்கிறாங்க. சாத்திட்டு வா, ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறாங்க. கதவை சாத்திட்டு வர்றாங்க. ஆமா குழந்தை எப்படி இருக்கு எங்க அப்படின்னு சொல்லி வயித்தை தொட்டு பார்க்க போறாங்க. டப்புன்னு கையை பிடிச்சிடறாங்க ஸ்ரீஜா. என்னாச்சு, ஏன் என்னை தொட்டு பார்க்க விட மாட்டேங்கிற அப்படின்னு கேக்குறாங்க மாரி. இல்ல சங்கோஜமா இருக்கு அதனாலதான் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ரீஜா. நானும் கர்ப்பமா இருக்கேன், நீயும் கர்ப்பமா இருக்க, அப்புறம் எதுக்கு கூச்சப்பட்டுக்கிற அப்படின்னு சொல்லி டப்புன்னு வயித்தை தொட்டு பாக்குறாங்க. பார்த்தா வெறும் பில்லோ மாதிரி இருக்கு. உடனே தள்ளி விட்டுட்டு வயித்துல இருக்க பில்லோவை எடுத்து பாக்குறாங்க. பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க மாரி. என்ன நடந்துட்டு இருக்குது, என்ன இது, நீ கர்ப்பமா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்படி பண்ண சொல்லு அப்படின்னு கேட்கும் போது எல்லாமே உன்னாலதான் மாரி. என்னது என்னாலயா, என்ன ஸ்ரீஜா சொல்லிட்டு இருக்க? ஆமா நீ கர்ப்பமா இருக்க தெரிஞ்ச உடனே எல்லாருமே என் மேல கோவப்பட்டாங்க, அத்தை என்னை வெறுக்க ஆரம்பிச்சாங்க, என் கூட சரியா கூட பேசல, அதனாலதான் இந்த ஒரு பொய்ய சொன்னேன். நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொன்னோடனே தாராத்தை என் மேல பாசம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, என் குழந்தை மேல உயிரா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல போனா அந்த குழந்தைதான் தாரா அத்தையோட உயிரேங்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. நானும் உண்மையை சொல்லல தான் நினைச்சேன். எப்படி அவங்க நினைச்சிட்டு இருக்கும் போது என்னால உண்மையை சொல்ல முடியல. ஒரு கட்டத்துல உண்மையை சொல்ல வேண்டாம் முடிவு பண்ண, அதனாலதான் இப்படி பேட் வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நான் கர்ப்பமா இல்லைங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? மாரி சொல்றாங்க, பேடு மட்டும் இல்ல, உன் பேர் கொண்ட ஸ்ரீஜா உனக்காக அந்த குழந்தைய பெத்து தர போறாங்கிற விஷயம் வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு மாரி சொன்னோடனே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க ஸ்ரீஜா. சரி போனது எல்லாத்தையும் விட்டுரு, நீ முதல்ல அத்தை கிட்ட சொல்லு. ஐயோ தாரா அத்தை கிட்ட இல்ல சொல்லவே முடியாது, அந்த விஷயம் எல்லாமே தாண்டியாச்சு மாரி, இனி சொல்ல முடியாது மாரி. வேண்டாம் நீ சொல்ல வேண்டாம் ஸ்ரீஜா, நான் சொல்லிடுறேன். ஐயோ மாரி வேண்டாம் மாரி, சொல் பேச்சு கேளு மாரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீஜாவும். அடுத்ததே வந்து கீழே எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இது இன்னும் மாரிய காணாமே அப்படின்னு சொல்லி எல்லாம் கேக்குறாங்க. அக்கா தங்கச்சிக்குள்ள ஃபேமிலி பிரச்சனை ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஹாசினி சொல்றாங்க. கரெக்டா தாரா வந்துடுறாங்க. எல்லாரும் எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க, அப்படின்னு கேக்குறாங்க. அதை கேட்டு மரியா சொல்றாங்க, மாறி வந்திருக்கா ஆண்டி. ஸ்ரீஜா மாறி ரெண்டு பேரும் தனியா ரூமுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே, மாறி எதுக்கு ஸ்ரீஜா கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா ரூமுக்கு போறாங்க தாரா. கரெக்டா அங்க தாரா வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு ஒட்டு கேட்க பாக்குறாங்க. ஆனா ஒண்ணும் கேட்கல. அதுக்குள்ள இவங்க இங்க பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, உண்மையை சொல்லிரு, தினேஷ் கிட்டே சொல்லிரு, உன்னை ஒண்ணும் பண்ண வேண்டாம், நான் சொல்றேன், வீட்டுல இருக்க எல்லாத்துக்கிட்டே சொல்றேன், உனக்காக நான் பேசுறேன் ஸ்ரீஜா. மாறி வேண்டாம் மாறி. இல்ல ஸ்ரீஜா, தினேஷ் ஒன்னும் கோவப்பட மாட்டாரு, நான் சொல்றேன் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லும் போதே என்ன இவங்க இவ்வளவு நேரம் ஆச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க, என்ன பேசுறாங்கன்னு தெரியலையே. ஏ மாறி, ஸ்ரீஜா கதவை தர கதவை தரன்னு கதவை தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தாரா தாரா கதவை தட்டணும்னு இதோ அத்தையே வந்துட்டாங்க, நான் போய் தாரா அத்தை கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி போறாங்க. மாறி போகாத மாறி, வேண்டாம் மாறி, யாருக்கிட்டே நீ சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீஜா கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாறி போறாங்க. மாறி அப்படின்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போடுறாங்க. திரும்பி பார்த்தா பழம் வெட்டுறதுக்காக கத்தி வச்சிருந்தாங்கல்ல, அந்த கத்தி எடுத்து ஸ்ரீஜா அவங்க கழுத்துக்கிட்ட வச்சுக்கிறாங்க. நீ மட்டும் உண்மையை சொன்னேன்னா நான் இங்கேயே தற்கொலை பண்ணிக்குவேன். ஸ்ரீஜா என்ன பண்ணிட்டு இருக்க ஸ்ரீஜா, இப்பயும் ஒன்னும் பிரச்சனை இல்ல ஸ்ரீஜா, இந்த விஷயத்த நம்ம அத்தை கிட்ட சொல்லிடலாம், எல்லா பிரச்சனையும் தீந்துரும். இங்க பாரு, இந்த விஷயத்த இதோட மறந்துரு, இதுக்கு மேல யாருக்கிட்டயுமே நீ சொல்லக்கூடாது, சொன்னேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க ஸ்ரீஜா. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. மாறி நின்னுட்டு இருக்காங்க. என்னடா இது, இவளுக்கு ரெண்டு பேரும் கதவே திறக்க மாட்டேங்கிறாளுங்களே, என்னதான் உள்ள நடக்குது, என்னதான் பேசிட்டு இருக்காளுங்க அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க தாரா. இதோட இந்த எபிசோடு வந்து முடியுது.